நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் ஹரியானாவின் அம்பாலாவைச் சேர்ந்த ஹர்ஷ் பிரஹான். எனது பிரியமான ஸ்ரீ பரம்ஜோதியால் நான் ஆசீர்வதிக்கப்பட்டேன். நான் என் குடும்பத்தில் அனைவருக்கும் தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு மோசமான நபராக இருந்தேன். நான் யார் அறிவுரையையும் கேட்க மறுத்துவிட்டேன். வாழ்க்கையில் நம்பிக்கையை இழந்து விட்டேன். நான் மனச்சோர்வடைந்தேன், ஏமாற்றமடைந்தேன், கடுமையான குற்ற உணர்வால் அவதிப்பட்டேன். ஆனால் எழுபத்தி நான்காயிரம் முக்தி மோக்ஷா வகுப்பு மற்றும் செயல்முறைகளுக்கு பிறகு வாழ்க்கை மாறியது. இந்த செயல்முறைகளால் நிறைய உள் அமைதி நிலவியது. அவை என்னை சுய பரிசோதனைக்கு உதவின மற்றும் மற்றவர்களின் உணர்வுகளை மதித்து உணரச் செய்தது. இப்போது நிரூபிக்கவோ வாதிடவோ தேவையில்லை. வாழ்க்கையின் ஓட்டத்துடன் இசைந்து செல்கிறேன். உள் போராட்டங்களுக்கு இல்லை, சண்டைகளும் இல்லை. என் மனைவியுடனான எனது உறவு மிகவும் மோசமாக இருந்தது. இப்போது அன்பு, பரஸ்பர மரியாதை மற்றும் நட்பு நிறைந்ததாக மாறியுள்ளது. ஸ்ரீ பரம்ஜோதியின் இருப்பை நான் மிகவும் சக்தி வாய்ந்ததாக உணர்கிறேன். செல்வத்திற்கோ மகிழ்ச்சிக்கோ இப்போது பஞ்சமில்லை. போராட்டங்கள் நிறைந்திருந்த எங்கள் குடும்பம் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானின் அற்புத அனுகிரகத்தால் அமைதி மற்றும் அன்பு நிறைந்த ஆனந்த குடும்பமாக மாறியுள்ளது. கோடி கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி.